எட்டு திக்கிலும் நம்மை அமுக்கி வச்சிருந்த ஒரு நிலை மாறி எல்லா திக்கிலும் நம் கொடி கட்டி பறக்கக்கூடிய அற்புத நிலை உருவாகி இருக்கும் கடகராசி நேர்களே. கடகராசியில பிறந்த என் சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இது ஜாக்பாட் அடிக்கிற நேரம். Super jackpot. பிடிச்ச விஷயம்லாம் நடக்க போகுது. சனி அவருடைய பிடிய இறுக்கி பிடிச்சிருந்ததை அப்படி விடுறார். நல்லா கவனிக்கணும். இறுக்கி பிடிச்சிருந்ததை விடுறாருன்னு சனி அவரை பிடிய விடலை, இறுக்கமா இருந்தது இப்படி விடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம தப்பிச்சுக்கலாம், நமக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. கண்டச்சனி, அஷ்டமச்சனி, அஞ்சு வருஷம் நான் ஏதாவது செய்வனா, எப்படியாவது முன்னுக்கு வருவனா, இந்த பணத்தை போட்டு இந்த பணத்தை எடுக்க முடியுமா, இவ்வளவு திறமை இருந்தும் என்னால் இந்த திறமைக்குள்ள உள்ள பூந்து அந்த திறமையை ஜெயிக்க முடியுமா, இப்படி எல்லாம் பல கனவு கோட்டைகளை கண்டு கொண்டிருந்த கடகத்திற்கு உண்மையான கோட்டையை நீங்கள் ஆளக்கூடிய நேரம் இந்த கடகத்திற்கு சிறப்பு நேரம். ஒரு ராஜாங்கத்தையே படைக்கக்கூடிய நேரம் இந்த கடகத்திற்கு. உங்களுக்குன்னு ஒரு ராஜாங்கத்தை உருவாக்க போறீங்க, ஒரு தனி அரசாங்கத்தை உருவாக்க போறீங்க, தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஒரு மனுஷன், ஒரு நாடு முன்னேறுது அப்படின்னா தனி மனிதன் முன்னேறி இருக்கணும். தனி மனிதன் முன்னேறி இருந்தாதான் நாடு முன்னேறும். சார் நாடு முன்னேறுது சார், நாடு வல்லரசாகுது சார்னுவாங்க. தனி மனுஷன் முன்னேறலைன்னா இன்னைக்கு நல்லா கவனிங்க, நிறைய வல்லரசு நாடுகள் தனி மனிதனுடைய வாழ்க்கையை சில இடங்கள்ல கவனிக்க முடியாம இருக்கிறாங்க. தனி மனிதன் கஷ்டப்படுறான். காரணம் என்ன? தனி மனிதன், அந்த ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல ஒரு தனி மனுஷன் கஷ்டப்படுறான்னா என்ன காரணம்னா, அவ அவனை அவனுடைய வேலையை இன்னும் ரெண்டு மூணு பேர் வாங்கிக்கிறதுக்கு வந்துட்டான். அப்ப அவன் கஷ்டப்படுறான். புரியுறதா? இப்போ இதேதான் கடகராசியுடைய நிலை. உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்தலாம்னு நினைக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற திறமையை நீங்க செய்ய வேண்டிய வேலையை இன்னும் சில பேர் செஞ்சு பேர் வாங்கிடுறாங்க. நீங்க உங்க மனசுல ஒரு உதிக்கிற ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்க ஃபாலோ பண்றாங்க, இல்லை ஒன்று பிளான் பண்ணிடுறாங்க, அங்க நீங்க மைனஸ் ஆயிட்டீங்க. இதுதான் கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள்.
நான் நினைச்சேன் சார், ஆனால் ஒரு அரை மணி நேரம் தூங்குனேன், நான் நினைச்சது இவன் எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு தெரில, அவன் அதை பேசி கைத்தட்டு வாங்கிட்டு போட்டான் சார்னுவாங்க. இதுதான் கடகத்துக்கு கடந்த காலத்துல நடந்தது. நிறைய வாய்ப்புகளை இழந்த இடத்துல முதலிடத்தில் இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். இனிமே எந்த வாய்ப்பையும் நீங்க இழக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு சனி நம்மளை பிடிக்கிறாருன்னா பயப்படுறோம். சனியோடைய பிடி மட்டும் பயங்கரமே கிடையாது, அது பயங்கரவாதம் கிடையாது. சனியோடைய பிடி பயங்கரவாதம் கிடையாது, நம்மளை பாதுகாக்கக்கூடியது. இவ்வளவு நாள் சனி நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாருங்கிறத தான் நம்ம நம்பணும். நம்மளை இன்னும் கொஞ்சம் லூஸா விட்டுருந்தாருன்னா இருக்கிறது எல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிருக்கோம். சனி இப்போ பிடிச்சிருந்தாரு வரைக்கும் ஓரளவுக்கு நல்லதுதான். நம்மளை நம்மகிட்டே திருப்பி ஒப்படைக்கிறார். இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்குள் வருகிறார். இந்த ஒன்பதாம் வீட்டுக்குள் வரும்போது ஒரு தனி ராஜாங்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அற்புத பவர் உங்களுக்கு ஏற்படும். ஒரு மிகப்பெரிய பவர், உடம்புல ஒரு சக்தி, மூளையில ஒரு சக்தி. உங்களால முடியாததே எதுவுமே இல்லை. உங்க போடுற கணக்கெல்லாம் அப்போ உங்களுக்கு பாருங்க, இந்த மூளையில நானூத்தி நாற்பது வோல்டேஜ்ல லைட் எரியிற மாதிரி இருக்கும். என்னென்னமோ திட்டம் தோணும். ஆனா அத்தனை திட்டத்தையும் மனசுக்குள்ள வச்சு செயல்படுத்துங்க. சும்மா பெருமையா பக்கத்துல உள்ளவன்ட்டாலே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ அதை சொல்லிதான் செயல்படுத்திட்டு போயிடுறான். இதுதான் கடகத்தோடைய பெரிய மைனஸ் பாயிண்ட், வீக் பாயிண்ட். ஒரு நான் ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். சில ராசிகள் நிறைய இடத்துல பரிவு காட்டுறது, பாவம் பார்க்கறது, அன்பு காட்டுறது, இதுல இழந்ததுல கடகராசியும் முதலிடம். அதெல்லாம் வேண்டாம். கடவுள் அவனுக்கும் ஒவ்வொரு விஷயத்த கொடுக்குறான். அவனையும் கடவுள் அது சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல அவனுடைய கர்ம வேலை செய்யும். நீ யாருடைய கவலைக்காக நீ கஷ்டப்படாத. இதை கடகராசி இப்போதைக்கு மனசுக்குள்ள நிறுத்திக்கணும். ஏன்னா கடகராசியை சனி எங்க பிடிக்கிறாருன்னா, உனக்கு வர வேண்டியதை நீ மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது கடகத்தை சனி பிடிக்கிறார். உனக்கு வரதை நீ அனுபவி. உனக்கு வர்றது சந்தோஷமா இருந்தா நீ தான் அனுபவிக்கணும். சந்தோஷத்தை முழுமையா அனுபவிச்சவனுக்கு சங்கடமே வந்ததில்லை சார் இது வரைக்கும். என்னைக்கு தன் சந்தோஷத்தை இன்னொருத்தவனுக்கு பங்கெடுக்கிறானோ அவனுக்கு சங்கடம் வருது. கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்க மனசுக்குள்ள போய் தெரியும்.
சாதாரணமாக டூ வீலரில் ஒருத்தர் போயிருப்பார். ஒரு ஃப்ரெண்டு போன் அடிச்சிருப்பான், மாப்பிள்ளை எங்கே இருக்கேன்னு கேட்டிருப்பான். அவன் உண்மையை சொல்லியிருப்பான், நான் வேளச்சேரியிலேருந்து அடையாறு போயிட்டு இருக்கேன்னு இருப்பான். மாப்பிள்ளை ஒரு ரெண்டு நிமிஷம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படின்னுவான். இவன் வீட்டுக்கு போயிருப்பான். நானும் வரேன் மாப்பிள்ளை, அஞ்சு நிமிஷம் நில்லுன்னு இருப்பான். இவன் வந்து பத்து மணிக்குள்ளே வந்து வேலைக்கு போயிருக்கணும். இவன் ஃபோன் அடித்து ஒரு உண்மையை சொன்னதுனால இவன் வேளச்சேரியிலேருந்து அடையாறு போனவன் இடையில அவன் நண்பன் வீட்டுக்கு போய் அஞ்சு நிமிஷம் அங்கே டைமும். அப்புறம் நண்பன் வண்டியில் ஏறுறான். அவனோட ஆட்டல் குழுக்கள் இதுலேயே அவனோட பேச்சிலே இவன் போன நேரம் இன்னும் பத்து நிமிஷம் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு அவனை ஒரு இடத்துல இறக்கி விட்டு இவன் வீட்டு அந்த இடத்துக்கு போகிறான். இவனுடைய வேலையில் இவனுக்கு பிரச்சனை. முதல்ல அவன் யோசிச்சிருக்கானாமா, நமக்கு பத்து மணிக்குள்ள அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும், இது நம்மளோட வேலை. ஒரு நண்பு ஃபோனே எடுத்திருந்தாலும் எடுத்திருக்க கூடாது, அங்கே போன பிறகு எடுத்துக்கலாம். யாரு போனாலும் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ராவலில் போயிட்டுருக்குறோம், எடுக்கலாமா ஃபோன் முதல்ல? ஆனால் கடகராசிக்கு அது யோசிக்க தோணாது. ஐயோ ஒரு ஃபோன் எடுக்குது அப்படின்னு உடனே எடுக்கும். ஐயோ ஒரு மெசேஜ் டிங்குன்னு ஒரு மெசேஜ் வந்தால் கூட நம்ம எடுத்துருவோம். அது சும்மா வந்து அதாவது ஆஃபர் மெசேஜாக கூட இருக்கலாம். அப்போ நம்மளுடைய வெற்றி வாய்ப்புகளை எந்த இடத்துல இழக்கிறோம்னா, நம்ம தெரிந்து உதவி செய்வதிலேயே இழக்கிறோம். என்னுடைய நண்பர், எனக்கு தெரிஞ்சவர், அறிந்தவர், இதையெல்லாம் இப்போ மூட்டை கட்டி வைக்க, அவன் அவனுக்கு திறமை இருந்தால் அவன் அவன் முன்னேறி வருவான். உங்களுக்கு இப்போ திறமை இருந்தால் நீங்கள் முன்னேறணும். ஒன்பதாவது இடம் உங்களை முன்னேற்றத்துக்காக நீங்கள் அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு கடவுள் உங்களுக்கு பல கதவுகளை திறந்து விடுறாரு. அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு தயாராகணுமே தவிர எல்லாம் வேணாம், எனக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருச்சு, என் நண்பா எங்கே இருக்க, என் குடும்பம் எங்கே இருக்கு, என் உறவு எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கக்கூடாது. நீ செட்டில் ஆகு, அப்புறமா எல்லாரையும் உயர்த்து. நீங்கள் செட்டில் ஆன பிறகு எல்லாரையும் உயர்த்துங்க, நல்ல எண்ணம். அப்போதான் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணும்போதே நீங்களும் பத்து பேருக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு உயர்வு கிடைக்காது. இதை முதல்ல தனிப்பட்ட முறையில புரிஞ்சுக்கிங்க கடகராசிக்காரர்களே. இந்த சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுக்க போறார். ஆனால் அவர் உங்களை ஒரு பிடியில் வச்சிருக்க போறார். ஆனா அவர் கிடுக்கு பிடியில வைக்கல, நல்லா கவனிக்கணும். உங்களை ரொம்ப லூசா விட்டுட்டாலும் நீங்க ரொம்ப ஆடிடுவீங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டவரு இந்த சனி உங்களை கையை முழுமையா விடாம, இப்ப பாருங்க, இதான் நீங்கன்னா உங்களை இப்படி பிடிச்சிருந்தவர், நல்ல இப்படி பிடிச்சிருந்தவர் இப்படி விடுறார். நீங்க இப்படி வந்துட்டு போற அளவுக்கு இப்படி விட்டுருக்காரு. அதுதான் நல்ல நேரம். முழுமையா உங்களை கையை விட்டுட்டாருனால உங்களுக்கு சிரமம். ஏன்னா இப்போ உங்களுக்கு சர்க்கார் துணை செய்யும், அரசாங்கம் உங்களுக்கு துணை செய்யும், நீங்க கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
மக்கள் சம் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ அதுல உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். இப்ப தைரியமா நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்க தைரியமா இப்போதைக்கு ஒருத்தவங்களுக்கு முன்னாடி பேசலாம், உரக்க பேசலாம். நீங்க இப்போ மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். இன்னும் சொல்ல போனா சில பேர் ஆடம்பர கார் வாங்குவீங்க. ஆடம்பர வாழ்க்கைக்குள்ள போறதுக்கான நல்ல என்ட்ரிய இந்த ரெண்டரை வருஷம் கடகத்திற்கு கொடுக்கிறார் சனி. சனி பிரபல யோகத்தை கொடுக்கிறார். ஒரு பிரபலமா ஆகிறதுக்கான நல்ல விஷயத்தை கொடுக்கிறார். ஏன் இந்த வாய்ப்பை விடுவானே, ஏன் இந்த வாய்ப்பை விடுவானேன்னு கேட்கிறேன். இப்ப இந்த வாய்ப்பை பெறுவதற்கு நம்ம ஜாதக கட்டத்துல சனி எங்க இருக்காருன்னு பார்த்தோம். அதே நேரத்துல இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், கடகத்துக்கு பெரிய மைனஸே இல்லறம்தான். இல்லறத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. அதுல இப்ப சரி பண்ண வேண்டிய நேரம். அந்த இடத்துல சனி பகவான் நமக்கு உகந்த யோகத்தை கொடுக்க போறார். அதனால எல்லார்கிட்டையும் ஸ்வீட்டான வார்த்தையை பேசுங்க, ஹார்ட் பண்ண வேண்டாம். கோபமே உங்க மனசுல இருக்குன்னு வெளியில தெரிஞ்சிக்க தெரியவே கூடாது யாருக்குமே. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உங்களை ஓஹோன்னு உயர்த்த போறார். தனி ராஜாங்கத்தை ஏற்படுத்த போறார். ஆனா அவருடைய பிடியில நீங்க இருப்பீங்க. ஆனா கிடுக்கு பிடியில இல்ல, சாதாரண பிடியில இருப்பீங்க. உதறி தள்ளிட்டு வர நினைக்காதீங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். கடகராசிக்காரர்களே, நீங்கள் தினசரி விநாயகருக்கு ஒரு நெய் தீபத்தை போட்டு உங்க வாழ்க்கையை ஆரம்பிங்க. பிள்ளையார கும்பிடுங்க. நீங்க தோப்புக்கரணம் போடுங்க. டெய்லி காலையில பதினோரு தடவை, சாயந்தரம் பதினோரு தடவை தோப்புக்கரணம் போடுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் நடக்க போகுது. என்ன பிரார்த்தனை வேணாலும் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா சூரக்கா உடைக்கிறேன்னு வேண்டிக்கிங்க. சிறப்பா இருப்பீங்க கடகராசிக்காரர்களே. மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சனி உங்களுக்கு நிறைய கொடுக்க போறா, கெடுக்க போகிற. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.